அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த வருட குரு பயிற்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு செக்ஷனாக இருக்க போகுது. அதாவது முதல் செக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சியோட சிறப்பு, சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து பொருளாதாரம், சிம்ம ராசிக்காரர்கள் பொருளாதாரத்தில் எந்த மாதிரியான அவுட்கம் எடுக்க போகிறாங்க இந்த குரு பயிற்சியின் மூலமாக அப்படிங்கிறத ரெண்டாவது செக்ஷன்லையும், மூணாவது அகம் சார்ந்த வாழ்க்கை, திருமணம், குழந்தைங்க, ஹெல்த் எல்லாத்தையுமே அதில் பார்க்க போகிறோம். நாலாவதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இவ்வளவு பலன்களையுமே உங்களோட தசாபுத்தியின் அடிப்படையில் எப்படி கன்சல்டேட் பண்றது, தசாபுத்தியின் அடிப்படையில் எப்படி இந்த பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த செக்ஷனில் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக அந்த செக்ஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. ஐந்தாவது பரிகாரங்கள். இந்த குரு பயிற்சி மட்டும் இல்லாமல் உங்களோட ஆயுள் முழுக்க பண்ண வேண்டிய பரிகாரங்களை நம்ம அந்த செக்ஷனில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாவது ராசியா வரக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருட குரு பயிற்சியானது ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு போக போகுது. நிறைய பேருக்கு ஒரு பயம் தொத்தி இருக்கும். பத்தாம் இடங்கிறது குருவுக்கு அந்த அளவுக்கு நல்ல இடம் இல்லையே, பத்துல குரு வந்தா பதவி பறி போகும் அப்படின்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். ஸோ இந்த வருட குரு பயிற்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வரப்போகுது. ரிஷப ராசிங்கிறது மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம், இந்த மூன்று நட்சத்திரங்கள் தான் குரு பகவான் வரப்போறார். அதே மாதிரி இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களோட ராசிக்கு ரெண்டு, நாலு, ஆறு இந்த மூன்று பாவங்களையும் பார்க்கிறாரு. இந்த மூன்று பாவங்களுமே பணபரஸ்தானங்கள் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இதுதான் ஆக்சுவலா சிறப்பே. பணபரஸ்தானங்கள்ல குரு பார்த்தா பணம் வரும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவர் சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரங்கள், ரோகிணி நட்சத்திரம் சந்திரனோடது, அது மட்டும் விட்டுட்டு மீதி ரெண்டு நட்சத்திரத்தையும் பாருங்களேன். கார்த்திகை, கார்த்திகை வந்து உங்களோட ராசிநாதன், அதாவது சூரியனோட நட்சத்திரம். ரோகிணி மட்டும் பன்னெண்டாம் அதிபதி சந்திரனோட நட்சத்திரம், அதுல மட்டும் சின்ன சின்ன மன அழுத்தங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் மிருகசீர நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம்னு வரும்போது அவர் ராஜ யோகாதிபதி, உங்களோட நாலுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர். அந்த நட்சத்திரங்களை சஞ்சரிக்கிற அந்த எட்டு மாதங்கள், சூரியனோட நட்சத்திரமும் சரி செவ்வாயோட நட்சத்திரமும் சரி, இதுல சஞ்சரிக்கக்கூடிய இந்த எட்டு மாதங்களும் நான் சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் எல்லாத்தையுமே நீங்க அனுபவிப்பீங்க. என்ன பலன்கள் அனுபவிப்போம்? அதுல முதல்ல பொருளாதாரம். பொருளாதாரத்தை பத்தி இந்த வருடம் நீங்க கவலையப்பட வேண்டாம். மன அழுத்தம் தான் அதிகமா இருக்கும். அதை நான் இந்த இடத்துல ஓப்பனாவே சொல்லிடுறேன். ஏன்னா அக வாழ்க்கையில நான் அதை தான் முழுக்க முழுக்க சொல்ல போறேன். பொருளாதாரம் கண்டிப்பா எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க, ஒரு துளி பிரச்சனை கூட இருக்காது. வேலையில இப்போ வந்து ஒருத்தர் வேலை செய்யறாரு, அவருக்கு வந்து ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லாம இருக்கலாம், கௌரவம் இல்லாம போகலாம். ஆனா பொருளாதாரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குருவோட பார்வை விழுது, நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள்ல சஞ்சரிக்க போறாரு. ஸோ அதனால வேலையில இருக்கவங்களாகட்டும், தொழில் பண்றவங்களாகட்டும், இல்ல வேற ஏதாவது ஃப்ரீலான்சிங் மாதிரியான தொழில்கள், கமிஷன் பேஸ்டு தொழில்கள், ட்ரேடிங் பண்றவங்க, share marketing, speculation, real estate, இந்த மாதிரி எந்த துறை சார்ந்த சிம்மராசிக்காரராக இருந்தாலும் இந்த வருடம் பணத்துக்கு குறைவு இருக்காது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்தாவது மாசத்துல இருந்து. ஆனா என்ன பிரச்சனைனா இந்த பணம் வர்றது அழுத்தமா வருங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதாவது நமக்கிட்ட நிறைய வேலை வாங்கும். அதுதான் அந்த பத்தாம் இடங்கிறதே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அது வந்து ஒரு கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல சுபகிரகங்கள் வரும்போது கேந்திராதிபத்திய தோஷத்துல சிக்கும். புதனோ சுக்கிரனோ குருவோ அந்த இடத்துல வந்தாலே நமக்கு அதிகமான அழுத்தத்தோட அந்த பணம் வரும். பணம் எண்ட் ஆஃப் the டே வந்துடும். ஆனா அதுக்கு நம்ம எவ்வளவு எஃபர்ட், அதுதான் அங்க விஷயம். இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது வந்த பணம் கொஞ்சம் இலகுவா வரும். அது வந்து பாக்கிய அமைப்புகள், அதாவது நம்மளோட பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் நமக்கு வர வேண்டிய பணம் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் வரும். இந்த பத்தாம் இடத்து குரு வந்து பாத்தீங்கன்னா அந்த எஃபர்ட்டை அதிகமா நம்மகிட்ட வாங்கிட்டு தான் அந்த பொருளாதார மேன்மையை கொடுப்பார். அதே மாதிரி சொத்து வாங்குறது, இந்த நாலாம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால சொத்து வாங்குறது, சொத்து விற்கிறது, வாகனம் மாத்துறது, அந்த வாகனம் மூலமா என்ஜாய் பண்றது, ஸோ அதெல்லாம் எந்த குறையுமே கிடையாது. அதே மாதிரி ஆறாம் பாவத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால நோய் நொடிகளுக்கு நம்ம சின்ன சின்ன செலவுகள் பண்ணி அதுல ஒரு சுப விரயங்கள்லாம் வரும். இருந்தாலும் இந்த ஆறாம் இடத்தையே தொழிலாக கொண்டிருக்கவங்க, இந்த ஆறாம் இட தொழில்கள் அப்படிங்கிறது முதல்ல வந்து மருத்துவ தொழில், அடுத்தது நீதித்துறை. நீதித்துறை சார்ந்த எல்லா விஷயங்களுமே அவங்க வந்து ஒரு கோர்ட்ல வேலை செய்யறவங்கல இருந்து நீதிபதி வரைக்கும் எல்லாருக்குமே அந்த ஆறாம் இடம் தான். ஆறாம் இடம் நல்லா இருந்தா தான் அந்த வேலையை செய்ய முடியும். அதுக்கப்புறம் அந்த இன்சூரன்ஸ் துறைகளில் இருக்கக்கூடியவங்களும் ஆறாம் இட தொழில்களை குறிக்கிறவங்க தான். இந்த ஆறாம் இட தொழில்களில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். அதே மாதிரி தான் அந்த நாலாம் இட தொழில்கள். நாலாம் இட தொழில்கள்னா என்ன? திரும்பவும் உணவு, டிரான்ஸ்போர்ட், வாகன தொழில்கள், பழைய வாகனமா இருக்கட்டும் புதிய வாகனமா இருக்கட்டும், அல்லது இந்த வீடு கட்டி கொடுக்குறவங்க, வீடை வந்து ரெனோவேட் பண்ணி செய்யறவங்க, இந்த மாதிரியான இன்டீரியர் டிசைனர்ஸ், இந்த மாதிரியான தொழில்கள் பண்றவங்களுக்குலாம் ஒரு சுபிட்சமான காலகட்டம். யார் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பத்தாம் இடத்து தொழில்கள் பண்றவங்க, குறிப்பா அரசியல்வாதிகள். அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகளுக்கு இது ஒரு போதாத காலகட்டம்னே சொல்லலாம். சிம்மராசியில பிறந்த எல்லா அரசியல்வாதிகளும் சரி, சிம்மராசியில பிறந்த எல்லா அரசு அலுவலர்களும் சரி, இதுல என்ன ஒரு பியூட்டி என்னன்னா இந்த அரசியல்வாதிகளாகட்டும் அல்லது அரசு அதிகாரிகளாகட்டும், இதுல நிறைய பேர் சிம்மராசி சிம்ம லக்னக்காரர்களா தான் இருப்பாங்க. அதுதான் அந்த ஒரு விந்தையிலும் விந்தை. காரணம் என்னன்னா சிம்மராசியோட அதிபதியே சூரியன் தானே. அந்த அரசு எந்திரத்தை இயக்குறவங்களே அந்த சிம்மராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஒரு போதாத நேரம், குறிப்பா உங்களோட அந்த ரெப்புடேஷன் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த பதவி பறிபோகுங்கிறது பதவி தள்ளாடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சேஃபா பிளே பண்ணுங்க. நல்ல தசை நடக்குதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. மற்றபடி வேற எந்த தொழில்கள்லையும் பெருசா எந்த சிரமமும் கிடையாது. அந்த பத்தாம் இடம், அந்த கௌரவம் மரியாதையை மட்டும் வச்சு நம்ம தொழில் பண்ணக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரெண்டாவது இந்த அகம் சார்ந்த வாழ்க்கை. அகம் சார்ந்த வாழ்க்கையில உடல்நிலை பிரச்சனைகள் இவ்வளவு நாள் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாலாம் இடத்தோட சம்பந்தப்படும் போது டயபெட்டிஸ், சுகரு, ஒபிசிட்டி பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் குடும்பத்துல சின்ன சின்ன சச்சரவுகள் வரும். சண்டை சச்சரவுகள் வந்து அது நீங்கும். குறிப்பா அந்த ரெண்டாம் இடத்துக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால நீண்ட நாள் திருமணமாகாத சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களோட ஜனனகால ஜாதகம் ஒத்துழைச்சது அப்படின்னா, நல்ல தசாபுத்திகளோட ஒத்துழைச்சது அப்படின்னா டெஃபினட்டா திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது வந்து வியாழ நோக்கு கிடையாதுங்க. நிறைய பேர் அதை வந்து ஒரு சந்தேகமா கேட்கறாங்க. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு, அது வியாழ நோக்கா அல்லது ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வியாழ நோக்கா? ரெண்டுமே வியாழ நோக்கு கிடையாது. வியாழ நோக்கு அப்படிங்கிறது உங்களோட ஏழாம் பாவத்தையோ அல்லது உங்களோட ராசியையோ அட்லீஸ்ட் உங்களோட தசாநாதனையோ குரு பார்த்தாதான், கோச்சார குரு பார்த்தாதான் வியாழ நோக்கு. ரெண்டாம் இடத்துல இருக்கிறத நம்ம கொஞ்சம் எடுத்துக்குவோம். அது வந்து ஒரு எபோ ஆவரேஜ் அப்படின்னு எடுத்துக்கலாம். முயற்சிகளுக்கு அப்புறம் அந்த திருமணம் நடக்கும். அதனால திருமணம் நடக்கிறதுக்கு நல்ல தசாபுத்திகள் வேணும். வியாழ நோக்குங்கிறது ஆடட் அட்வான்டேஜ் தான். அதுல வந்து முழுசா இந்த வியாழ நோக்கிலேயே திருமணம் ஆயிரும் அப்படின்லாம் கிடையாது. நீங்க நிறைய பேர் திருமணம் ஆகாத நபர்கள்லாம் பார்த்துருக்கலாம். அவங்களுக்குலாம் வாழ்க்கையில எத்தனை வியாழ நோக்கு வந்திருக்கும். வருஷ வருஷம் ஒவ்வொரு வருஷம் முடிஞ்சு முடிஞ்சு வியாழ நோக்கு வரும். இப்போ இன்னைக்கு வந்து இப்போ ராசியில இருக்கிறாரு, அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு மூணாம் இடத்துக்கு போவார், அப்போ வியாழ நோக்கு வரும். அடுத்து ஐந்தாம் இடத்துக்கு போவார், அப்போ வியாழ நோக்கு வரும். எத்தனையோ வியாழ நோக்கை பார்த்த திருமணமாகாத நபர்கள்லாம் நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அதனால அதுல விஷயம் இல்லை. அந்த நபருக்கு உண்மையான ஜாதகத்துல திருமணத்துக்கான ஒரு குடுப்பனை இருக்கணும், அந்த தசாபுத்திகள் முறையா வரணும், அவருக்கு குழந்தை பெறதுக்கான பாக்கியங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதுல இன்வால்வ் ஆகுது, சரிங்களா? அதனால ஒரு சென்சிட்டிவான மேட்ரு. அதனால கண்டிப்பா அந்த ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அப்புறம் திருமணமான தம்பதிகளுக்குள்ள இருந்துட்டு வந்த சுணக்கம், பிணக்குகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சமாக சரியாகும், ரொம்பலாம் சரியாகாது. ஏன்னா பத்தாம் இடங்கிறது திரும்பவும் அந்த இடத்துல அதிகாரம் தான் வரும். அதிகார மையம் அப்படிங்கிற அந்த பத்தாம் இடத்தோட குரு சம்பந்தப்படும் போது ஒரு சின்ன ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் அப்படிங்கிறது சிம்மராசிக்கு வரும். நம்ம யாரு, என்ன யதார்த்தமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த யதார்த்தம் புலப்பட ஆரம்பிக்கும். அதனால உங்களோட துணையோட அனுசரிச்சு போகிறது நல்லது. முடிஞ்சதுன்னா வெளியூர் வெளிநாடு போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை, சரிங்களா? அது ஒரு சிறந்த ஒரு விஷயம். குறிப்பா அந்த ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து இந்த இடங்கள்ல இருந்து தசை நடக்கிறவங்க, ஏதோ ஒரு தசை உங்களுக்கு நடக்குது, ஆனா இந்த நான் சொல்ற அந்த இரட்டைப்படை ராசிகள்ல இருந்து உங்களுக்கு தசை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க வெளியூர் வெளிநாடு போயிட்டா இந்த பத்தாம் இடத்து குரு மிகச்சிறந்த பலன்களை கொடுப்பாருங்க. அது பொருளாதாரத்திலையும் சரி, குடும்ப விஷயத்திலேயாகட்டும். பொதுவாக குடும்பத்தை விட்டு நம்ம தள்ளி போயிட்டாலே குடும்பத்துல பெருசா பிரச்சனை இருக்காது, உண்மைதானே இல்லைங்களா? அதனால இந்த இரட்டைப்படை ஸ்தானங்கள் செயல்பட்டு உங்களுக்கு தசை நடக்கும்போது உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி பத்தாம் இடத்து குரு வர்றாரு அப்படின்னா நீங்க கொஞ்சம் வெளியூர்ல போய் இருந்துடணும், வெளிநாட்டுல போய் இருந்துடணும். அப்போ அந்த பிரச்சனைகள் தீந்துரும். இவ்வளவு நேரம் நம்ம வந்து இந்த குரு பயிற்சியோட பலன்கள், அதாவது பொருளாதார ரீதியான பலன்களை பார்த்தோம், அப்புறம் அகம் சார்ந்த பலன்களையும் பார்த்தோம். இந்த பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கணும் இல்லையா? அதுக்கு ஒரு உபாயம் இருக்கு, அதுதான் தசாபுத்தி. ஸோ தசாபுத்திங்கிறது மிக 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 முக்கியமான ஒரு ஒண்ணுங்க. ஜோதிடத்துல பலன் காண்றதுக்கு தசாபுத்தியை விட்டீங்கன்னா வேற வழியே கிடையாது. நம்ம என்னத்தை தான் அந்த ராசி நட்சத்திரம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தாலும் நமக்கு எந்த நேரத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத டிசைட் பண்றது தசாபுத்தி மட்டும்தான். ஸோ அதுக்காக தான் இந்த செக்ஷனையே நம்ம தனியாக எக்ஸ்க்ளூசிவாகவே வச்சிருக்கிறோம். எப்போதும் எல்லா வீடியோலையுமே இது இருக்கும். நிறைய பேர் இதுவே போர் அடிச்சிருக்கும், என்னடா இது எப்போ பார்த்தாலும் தசாபுத்தி தசாபுத்தி, வேற வழி இல்லைங்க, இதுல தான் மேட்ரே இருக்கு, அதனால இதை கண்டிப்பாக வைக்க வேண்டியிருக்கு. இப்போ சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் அந்த அட்டவணை. இப்போ அந்த ஸ்க்ரீனில் ஒரு அட்டவணை தெரியுது பாருங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. மகம், பூரம், உத்திரம். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்கள் தான் எல்லா சிம்மராசிக்காரர்களும் பிறந்திருப்பீங்க. அதுக்கு மேலே உங்களோட வயது இருக்கு பாருங்க. பதினோரு வயதுல இருந்து இருபத்தோரு வயது வரைக்கும், இருபத்தோரு வயதுல இருந்து முப்பத்தோரு வயது வரைக்கும் இந்த ஒரு கட்டம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த கட்டத்துக்கு நேராக இப்போ உங்களோட வயது எந்த இதில் நிற்குதோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு நேராக இருக்கக்கூடிய தசை தான் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய தசை. அதுக்குள்ளேயுமே ஒரு மேட்டர் இருக்கு. அதுல வந்து மூன்று வண்ணங்கள் இருக்கும். ஒன்று சிகப்பு, இன்னொன்று மஞ்சள், இன்னொன்று பச்சை. ஸோ இந்த மூன்று நிறங்களை வச்சு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை நல்ல தசையா கெட்ட தசையாங்கிறத நீங்க இதுலேயே இந்த அட்டவணையிலேயே பார்த்துக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு சிரமம் கொடுக்க வேண்டான்ட்டு இன்னொரு ஒரு ஸ்லைடையும் நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அதாவது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை எவ்வளவு பர்சன்டேஜை வழங்கும் அப்படிங்கிறத ஒரு ஒன்பது வேரியண்டா இப்போ அடுத்து தெரிகிற இந்த ஸ்லைடில் நாங்கள் தொகுத்திருக்கோம் பாருங்க. ஸோ இப்போ அந்த ஸ்க்ரீனில் ஒரு ஸ்லைடு தெரியுது. அதில் மொத்தம் ஒன்பது வேரியன்ட் இருக்கு. அது வந்து மூணு கேட்டகரிஸாக இருக்கு பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் நன்மை செய்யக்கூடிய தசைகள், ரெண்டாவது கேட்டகரியில் மத்தியமமாக இருக்கக்கூடிய திசைகள், மூணாவதுல தீமை செய்யக்கூடிய திசைகள். ஸோ இதில் ஒவ்வொரு திசைக்குமே மூணு மூணு வேரியன்ட் இருக்குது. இந்த வேரியண்ட்டை நான் அப்படியே வாசிச்சு காட்டுறேன். முதல் கேட்டகரி, அதாவது நன்மை அப்படிங்கக்கூடிய கேட்டகரியில் என்ன திசைகள்லாம் வருது அப்படின்னா, சூரிய திசையோ செவ்வாய் திசையோ குரு திசையோ உங்களுக்கு இப்போ நடந்து இந்த சூரியனுக்கோ செவ்வாய்க்கோ குருவுக்கோ வளர்பிறை சந்திரன் அல்லது குருவோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கான நன்மை அப்படிங்கிறது கிடைக்குங்க இந்த குரு பயிற்சியின் மூலமா. மிக முக்கியமான விஷயமே நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். அதுதான் இந்த பத்தாம் இடத்து குரு, பத்துல குரு வந்தா பதவி பறிபோகும், இந்த மாதிரியான எந்த சந்தேகங்களும் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி நீங்க சேஃபர் ஜோன்ல தான் இருக்கிறீங்க. காரணம் என்னன்னா இந்த சூரியன் செவ்வாய் குரு மூணுமே உங்களோட திரிகோணாதிபதிகள். இந்த திரிகோணாதிபதிகள் தசை கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் தான் அப்படிங்கிற அடிப்படையில் நன்மை தான் செய்வாங்க. உங்க ஜாதகத்துல கெடவும் இல்லை, அது ஒரு காரணம். அடுத்தது இதிலே ரெண்டாவது வேரியன்ட் அப்படிங்கிறது நன்மை செய்யக்கூடிய கேட்டகரியிலேயே இதே சூரியன் செவ்வாய் குருவோட திசை தான். ஆனா சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இருந்தால் அது கொஞ்சம் கம்மியாகும், அறுபது சதவீதம் தான் நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். அதிலே மூணாவது வேரியன்ட் சூரியன் செவ்வாய் குரு தசை நடந்து இந்த கிரகங்களுக்கு எந்த கிரகங்களோட பார்வை சேர்க்கை அல்லது அவங்க தன்னோட வீடுகளிலே இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு எண்பது சதவீத நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இது உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் நீங்கள் மத்தியமும் தீமையும் நீங்களே பார்த்துக்கலாம். இல்லை எவ்வளோக்கு எவ்வளோ ஹையர் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இருக்கோ அதுதான் நல்லது இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் அந்த பத்தாம் இடத்து குரு வருத, அதனால நம்ம வந்து வேலை போயிருமோ தொழில் நஷ்டமாயிருமோ அப்படின்லாம் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல தசை நடந்து ஈவன் பத்தாம் இடத்துக்கு குரு வந்தால் கூட வேலை போகாது, அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால எந்த வகையான கவலையும் பட வேண்டாம். சனி தசை நடந்துச்சுன்னா மட்டும் கொஞ்சம் ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அவருக்குமே சுபத்துவமாக இருக்கிறாரா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சுபத்துவமாக இல்லைன்னா உங்களோட கர்மா இப்போ நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு தசையுமே ஒவ்வொரு விதமான பலன்களை செய்யும் ஒவ்வொருத்தருக்கும். அப்படிங்கும்போது சனி தசை மோசமான நிலையில தசை நடத்திட்டு இருந்தால் மட்டும்தான் நம்ம கவலைப்படணும். அது ரொம்ப மிக குறைந்த ஆட்களுக்கு தான் இருக்கும், எல்லாருக்குமே அப்படி இருக்காது. இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும். அதாவது இவ்வளோ நேரம் நம்ம வந்து குரு பயிற்சி பலன்களை ரெண்டு பார்ட்டாக பார்த்தோம். அதாவது பொருளாதாரம் அப்படிங்கிறத பார்த்தோம், அப்புறம் அகம் சார்ந்த வாழ்க்கை குடும்பம் இதையும் பார்த்தோம். அதை விட முக்கியமாக இந்த ரெண்டு பலன்களும் எப்படி உங்களுக்கு குறிப்பிட்ட உங்களோட யூனிக்கான தசாபுத்திக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வழங்கும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவோட கடைசி செக்ஷனான பரிகாரங்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோவை நம்ம கன்க்ளூட் பண்ணலாம். பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த வருட பொதுவான குரு பெயர்ச்சிக்கான பரிகாரம் அப்படிங்கிறது அவர் சுக்கிரனோட வீட்டில் குரு பகவான் போகிறதுனால வெள்ளிக்கிழமை தோறும் காலையில் ஆறு டு ஏழு சிவ வழிபாடு எல்லா ராசிக்காரரும் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே பண்ணணும். ஏன்னா உங்களோட ராசிநாதனே சூரியன் தான். சூரியனை குறிக்கக்கூடிய தெய்வம் சிவன். அது போக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம தனித்தனியான கடவுளர்களையும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன், அவங்களையும் நீங்கள் வழிபட்டுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் மக நட்சத்திரத்துக்காரர்கள் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும், பூர நட்சத்திரத்துக்காரர்கள் விஷ்ணு அல்லது பெருமாள் வழிபாட்டையும், உத்திர நட்சத்திரத்துக்காரர்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றதையும் ஒரு பரிகாரமாக நீங்கள் இந்த வருடம் செஞ்சுட்டு வரலாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.